என்பதுதான் இப்போதைய கேள்வி. உலக இலக்கியத்தோடு ஒப்பிட்டு பார்க்கையில் தமிழில் இந்த முயற்சிகள் கொஞ்சம் குறைவுதான். அதற்காக சில சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. மாயாதார்த்தத்தை அடுத்த தளத்திற்கு தமிழில் எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அது ஒரு கடினமான காரியம் கிடையாது. காரணம், பண்பாட்டு பூரிப்பும் கலாச்சார செறிவும் நிறைந்த பாரதம் நிறைய வாய்ப்புகள் தருகிறது மாயாதார்த்தத்தை அடுத்த தளத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, மாயாதார்த்தம் குறியீடு சம்பந்தப்பட்டதா இருக்கிறதுனால ஒரு குறியீட்டின் மூலமாகவே உங்களுக்கு ஒரு இதை சொல்றேன். எரியும் நெருப்பை ஓவியக்கருவாக கொண்டு தீட்டிக் கொண்டிருக்கிறான் ஓவியன். அவன் மேசையிலும் திரைசீலையிலும் நெருப்பு பற்றி எரிகிறது. அவன் ஓவியம் உயிர் பெற்று நெருப்பு பற்றி கொண்டது என்கிறான் விந்தை விரும்பி. நெருப்பு எரிவது கூட தெரியாமல் ஓவியத்தில் கவனத்தை வைத்திருக்கிறான் என்கிறான் யதார்த்தவாதி. இந்த இருவேறு உலகங்களையும் நெருப்பு என்ற மையப்பொருள் கொண்டு இணைத்து விடுகிறான் மாயா யதார்த்தவாதி. இதை வைத்து பார்க்கல என்ன மாயாயதார்த்தம் என்பதை பற்றி மிக சுருக்கமாக விளங்கிக் கொள்வதற்கு இது உபயோகமாக இருக்கும். எனது முதல் உத்தி, இது மாயாதார்த்தத்தை தமிழ் இலக்கியத்தின் அடுத்த தளத்திற்கு எடுத்துச் செல்வதற்கு சில உத்திகளை இப்போது நான் பரிசோதனை முயற்சியாக தரப்போகிறேன். அதில் முதல் உத்தி, பிரபலமான கதைகளை நாம ஏன் ஞாபகம் வச்சிருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா அதன் கேரக்டர்ஸ், கதை மாந்தர்கள். வந்தியத்தேவனை மறக்க முடியாது, ஷெர்லாக் ஹோம்ஸை மறக்க முடியாது. அதற்கு காரணம் இந்த கதை போல சரித்திர நாயகர்கள் பாரதி, கட்டபொம்மன், அனுமன், கர்ணன் போன்றவர்களை மறக்க முடியாது. என் முதல் உத்தியின் படி இந்த பிரபலமான கதாபாத்திரங்களை புதிய நோக்கில் இயல்பான கதை சூழலுக்கு இன்றைய காலகட்டத்திற்கு மீண்டும் அழைத்து வர வேண்டும். இதுதான் முதல் உத்தி. அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பாக்குறீங்கன்னா, அதுக்கு ஒரு உதாரணத்துக்காக ஒரு ஆய்வுக்காக ஒரு கதை கருவும் தர்றேன். தொங்கு பாராளுமன்றத்தோடு தொங்கிக் கொண்டிருக்கிறார் பலவீனமான ஒரு பிரதமர். செப்டம்பர் பதினொன்றை போன்ற ஒரு தீவிரவாத தாக்குதல் ஒரு புறம், நாட்டின் ஆக்கிரமிப்பு போர் பற்றி மறுபுறம். ஒரே நேரத்தில் தகவல்கள் வருகின்றன. அரசின் நம்பிக்கை சாய்கிறது. மக்களின் ஒருமித்த கோபம் கூட்டு சக்தியாக குவிகிறது. பிரதமரின் தனியறையில் கட்டபொம்மன் பிரவேசிக்கிறார். பிரதமர் ஏதேனும் பாதுகாப்பு நடவடிக்கை எடுப்பார் என எதிர்பார்க்கிறார்கள் அனைவரும். ஆவேசம் கலந்த சாதுரியத்துடன் எதிர்த்தாக்குதலை தொடங்குகிறார் அவர். உலகம் குறிப்பெடுக்கும் எதிர்த்தாக்குதலாக அது அமைகிறது. தகவல் தொழில்நுட்பத்தின் மூலமாக சர்வதேச அளவில் கூட்டு செயல்பாட்டை உருவாக்குகிறார் கட்டபொம்மன். இதன் மூலமாக தீவிரவாதம் உலகில் எங்குமே செயல்பட முடியாத ஒரு சூழல் உருவாகிறது. பிரதமரின் தனி அறையில் பேச்சு சத்தம் கேட்டபடியே இருக்கிறது. இப்படி ஒரு கதைக்குரு வரும்போது நமக்கு வந்து தூக்கில் முடிந்த கட்டபொம்மன் மீண்டும் வருகிறார். எரியும் பிரச்சனையான தீவிரவாதத்திற்கு தீர்வு கிடைக்கிறது, எழுச்சி பிறக்கிறது. இது மாதிரி பல புதிய விஷயங்கள் தெரியும். தவிர இதன் பலன்கள் பார்த்தீங்கன்னா, ஒரே மாதிரி கதைகளை படிப்பதன் அலுப்பு போகிறது. சரித்திர புருஷர்களை பற்றிய அறிவு புதிய தலைமுறைக்கு கிடைக்கிறது. கட்டபொம்மன் ஏற்கனவே தெரிந்த வாசகர்கள் எளிதாக ஐக்கியப்படுத்தப்படுவார்கள், கதையோடு ஐக்கியப்படுவார்கள். சமூக பிரச்சனை, இந்த தீவிரவாதம் போன்ற சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வும் கிடைக்கிறது. இப்படி பல விஷயங்களை இந்த உத்திகளை பயன்படுத்துவதன் மூலமாக கிடைக்கலாம். இதில் எச்சரிக்கை குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டும். ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளும் போது இரண்டு பக்கத்தையும் பார்ப்போம் அல்லவா? சோ எச்சரிக்கை குறிப்பாக பார்க்கும்போது நம்பகத்தன்மை முக்கியமானது. கட்டபொம்மன் போன்ற சரித்திர புருஷர்களை கொண்டு வரும்போது அவர்களுடைய உயர்ந்த கோணங்கள், உயர்ந்த குணங்களை நம்பகத்தன்மையோடும் நேர்மையோடும் ஜாக்கிரதை உணர்வோடும் திரும்ப கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் அது சரியாக கொண்டு வர முடியும். ஆனால் அவர்கள் தலைக்கு பின்னால் கொடுத்திருக்கிறோமே ஒளிவட்டம், அதை என்ன செய்வது?
அதை விவாதத்திற்கே விட்டு விடுகிறேன். அடுத்த உத்தியாக நான் சொல்வது அமைப்பு முறை. நீங்கள் எந்த கதை எழுதினாலும் அதை இந்த ஆறு அமைப்பு முறைக்குள் அடக்கி விடலாம். Opening, setting, plot, characters, turning points and ending. எந்த கதையும் இந்த ஆறுக்குள் அடங்கிவிடும். புதிதாக கதை எழுதுபவர்கள் இந்த உத்தியை பயன்படுத்தலாம். மாயா கூறுகளாக இதில் ஏதாவது ஒரு உத்தியை மாற்றி, ஏதாவது ஒரு அமைப்பு முறை இருக்குல்லையா, ஓப்பனிங், செட்டிங், இதில் எதையாவது ஒன்றை மாற்றி புதிய புதிய கதைகள் படைக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு வல்லரசின் போர்க்கொலைகள் பற்றிய கதை என்று வைத்துக் கொள்வோம். ஒரு சூப்பர் பவர் ஒரு போர் தொடுத்திருக்கிறது, பணத்திற்காகவோ இதுக்காகவோ. அப்போது அசோகரின் கலிங்கத்து போரில் ஏற்பட்ட திருப்புமுனை காட்சியை நாம் இங்கே மாயா கூறுகளாக கொண்டு வருகிறோம். அப்படி கொண்டு வரும்போது அந்த வல்லரசின் அதிபர் வல்லரசின் அதிபரின் மனதில் ஏற்படும் மனமாற்றம், அதனால் அவர் ஏற்படுத்தும் முடிவுகளின் மாற்றம், இவையெல்லாம் வைத்து ஒரு கதை உருவாகுமானால் அந்த கதை இந்த உத்திக்கு ஒரு உதாரணமாக சொல்லலாம். மூன்றாவது உத்தியாக உணர்வு நிலை, ஸ்டேட் ஆஃப் மைண்ட் என்ற நிலை. இப்போ பாத்தீங்கன்னா மேற்கத்திய நாகரிகத்தின் தாக்கம் நிறைய இருக்கிறது இந்தியாவிலே. விடுதலைக்கு முன்னால் இருந்த தேசிய உணர்வு என்ற அந்த ஸ்டேட் ஆஃப் மைண்ட், உணர்வு நிலையை இந்த தற்கால ஒரு சூழலுக்குள் கொண்டு வரும்படியாக, மாயாக்கூறுகளாக கொண்டு வரும்படியாக ஒரு கதை அமையுமானால் அதை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். உணர்வு நிலை என்பது எல்லாருக்கும் மாறுபடும். கிரிக்கெட் மேட்ச் பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு தேசிய உணர்வு வரும். கிரிக்கெட் மேட்ச் பார்த்து முடிஞ்ச பிறகு அந்த தேசிய உணர்வு அடிந்து விடும். அப்ப அந்த உணர்வு நிலைங்கிறது ஒரு ஒரு நிலையை நம்ம அடைந்து விடுறோம், பிறகு ஒரு சாதாரணமான நிலைக்கு வருகிறோம். ஒரு உணர்வு நிலையே மாயா கூறுகளாக மாற்றினால் புதிய புதிய கதைகள் படைக்கலாம். என்னோட நிறைவுரையில் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இந்த மாதிரி இலக்கிய வகைகள் வந்து உலகத்துல வந்து எங்கேயோ இருக்கிறாங்க, நம்ம வந்து கொஞ்சம் பின்னாடி இருக்கிறோம்னு தான் சொல்லணும். ஆக இந்த இலக்கிய வகைகளின் ஆய்வுகளை பற்றியும் கல்விகளை பற்றியும் நிறைய நாம் புதிய புதிய திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். தமிழக அரசே இலக்கிய இயக்கங்களை உருவாக்கலாம். மாயா மாயா யதார்த்த இலக்கிய இயக்கம் என்று உருவாக்கி இதை எழுதும் ஆசிரியர்களை ஒன்று கூட்டி விவாதங்கள் நடத்தி புதிய புதிய உத்திகளை கொண்டு வந்து உலகத்தை சவாலுக்கு இழுக்கும் புதிய இலக்கியங்களை நாம் படைக்கலாம். அதுதான் மொழி வளர்ச்சிக்கு வருங்காலத்திற்கு ஒரு சரியான வழியாக இருக்கும். சோ இந்த நான் சொன்ன புதிய உத்திகளோடும் இந்த சமூக நோக்கோடும் நிறைய மாயாதார்த்த கதைகள் வருவது தமிழ் தமிழ் இலக்கியத்தின் வளர்ச்சிக்கு அத்தியாவசியம் என்று கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.